பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ் மறக்காம கிளிக் பண்ணிருங்க புகுத்த விரும்புகிறேன் மனு தர்மத்துக்கு மாறாததாயும் மந்திரிக்கு தடையில்லை சந்தோஷம் பொருத்தமானதாயும் பழமையை கழித்து புதுமையை புகுத்தல் ஒரு பெருமை அரசாங்கம் வியாபாரத்தில் ஈடுபடுவதா அல்ல அயல் நாடுகளுடன் அரசாங்கத்துக்கு பொருத்தமான வியாபாரம் அப்படியாயும் சரி கடைகள் வைக்க வேண்டுமோ என்று நான் கலக்கம் அடைந்தேன் பொங்கினால் போதும் என் அருமை குமாரர்களே அதை ஆரம்பிப்பார்கள் தந்தையே தாங்கள் வகுத்துள்ள திட்டம் புரட்சிகரமானது ஆனால் புதுமை அல்ல மறைந்து போன பழமை தன் நாட்டின் பொருளாதாரத்திற்காக பல வகை தியாகம் செய்வது தமிழ்நாட்டு மன்னர்களின் தொன்று தொட்ட பண்பு நாங்கள் மூவரும் சென்று முயற்சி செய்வோம் வெற்றி காணுவோம் நான் இந்த திட்டத்தில் ஈடுபட இருவருமே சென்று ஏன் ஒருவனே ஒருவன் பாடுபட்டு தேடி மற்றொரு கூட்டம் உண்டுகளித்து கண்டபடி வாடும் முறை அரண்மனையில் அகல வேண்டும் உழைக்க ஒருவர் பலர் அது ஒழிந்தாலன்றி வீடு நாடு எதுவும் உருப்படாது போதுமான சேவை செய்து அகற்றி செழுமை உண்டாக்கி எவன் பெருமை பெறுகிறானோ அவனே பட்டத்துக்குரியவன் தந்தையே முடியை பற்றி முடிவில் யோசிப்போம் முதலில் குடிகள் நிலையை உயர்த்துவோம் நான் சித்தம் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் நாளை மூவரும் புறப்பட வேண்டும் வணக்கம் அண்ணா தம்பி அண்ணா தம்பி பரவலுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்தால் தாய் சுந்தரனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்கிறார் தந்தை நான் நினைத்தே நீ சொல்லிவிட்டாய் அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம் ஆக்கியவன் என்ன அண்ணா தம்பி நீங்கள் நினைக்க வேண்டும் அதை நான் செய்து முடிக்க வேண்டும் அப்படியா என்ன செய்வோம் சீக்கிரம் சொல் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் கொண்டு வா முள்ள

பனாரஸ் பட்டம் கொண்டு வரேன் கோபம் என்னால இருக்க முடியும் நாளைக்கு முடியும் அரே ரே வண்டி மேல ஏறா வந்து செந்துறா இல்ல நீங்க போனா ரொம்ப நாளாயிடும் எனக்காக பொய் சொல்றீங்க நீங்க போகவே வேண்டாம் আচ্ছা আচ্ছা தயாரி இஷ்டப்படறானலே செடு போறான் நூ நூ அப்பா இப்பதான் மனசு நிம்மதியாச்சு நான் பூர்வத்துல செய்த புண்ணியம்தான் நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்க நீங்க என்ன மறந்தாலும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் சேட்டு

எதுவுமே தூண்டுறது இல்லையா சரி நீ போய் விசாரணை எப்ப நடக்கும் விவரமா தெரிஞ்சுக்கோ ஆகட்டுமா கோபம் மிக தியாரி தோஷி விஷயம் தெரிஞ்சு போச்சு சொன்னா நம்ம அப்படியா நான் கூட பயந்தே போயிட்டேன் ஏதாவது சாப்பிடுறீங்களா சாப்பாடு நம்மளுக்கு சாப்பாடு வேணாம் வேணாம் நீங்கள் நம்ம கிட்டே ஜாலி பேசுறான் தில் உங்களோட பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியல அச்சா அச்சா அரே தெரியலும்பல் எங்க வந்தே நீங்க பச்சா நகி பஜ்ஜா சொன்னான் தெரியும் என்ன தெரியும் இனிமே வர மாட்டான் அதுக்காக நீங்க எழுந்திரிச்சுட்டீங்க உட்காருங்கும்பல் பேச்சு படாமதா படாமதா ஆஹ் சரி தும்பல் புருஷன் ஏன் வர்றாங்கோ இல்ல அவருக்கு தான் என்ன பத்தி சிந்தனையே இல்ல போல இருக்கேன் ஆஹ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டான் தெரிஞ்சுக்கிட்டான் தும்பல் மனசுக்குள்ளே புருஷன் மேலே பிரியம் வச்சுக்கிட்டான் நம்மளுக்கிட்டே சும்மா ஜோக் செய்யுறாங்கோ இல்ல ஐயோ, அப்படி நினைக்காதீங்க இத்தனை நாள் பழகியும்மா இனிமேல சந்தேகம் சத்தியமா சொல்றேன் என்னையும் அறியாம என் மனசு உங்களை நாடு காரணம் எனக்கே தெரியல உங்களை சந்திக்கலன்னா மனசுக்கு சம்மதமே இருக்காது இந்த மாதிரி அநியாயம் எந்த அரசாங்கத்திலயும் நடக்காது அநியாயமா என்னடி அது பின்ன என்னமா அரசாங்கத்துக்குள்ள இந்த அக்கிரமம் நடந்தா வெளியில நடக்கிறதுக்கு கேட்கணுமா இல்ல யாரையும் அக்கிரமா செய்யறா நம்ம நிதி மந்திரி இல்ல அவர் வீட்டில் திருத்து போயிட்டு அப்படியா சரி நீ போய் மேல என்ன நடக்குதுன்னு கவனி போ ஆஹா நானும் தினசரி கவனிச்சுக்கிட்டு வர்றேன் என்ன காலத்து போய் இப்படி எல்லாம் நடக்குது சரி புலம்ப வேணா போய் கவனி ஆகட்டுமா நம்ம தோஷி நீ தோஷி நம்மளுக்கு கனெக்ட் பண்றா கனெக்ட் பண்றா சே சே

நன்றா இருக்கிறதா இந்த பட்டாடைக்கும் உன் கட்டழு முகத்திற்கும் கன ஆனால் இப்படியே நீ நடனம் ஆட வேண்டும் நான் பார்த்து ஆனந்தப்பட வேண்டும் என்ன மகராஜ் மகாராஜ் நம்மளுக்கு எழுவர் இல்லிங்கோ அதுக்கு ஆட்டம் பிரமநாத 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 உன் ஆட்டத்தை கண்டு ஆனந்தப்படுவதற்கு உன் அன்னை இல்லையே என்றுதான் போங்களப்பா சதா காலமும் இதே எண்ணம் தானா அப்பா எனக்காக இதுவும் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்ன வேண்டும் கண்மணி நமது சேற்றிடம் உயர்ந்த பட்டாடை எல்லாம் வேண்டியதை வாங்கிக் கொள்ளேன் அதற்கு இல்லையப்பா அடிக்கடி அவரை அனுப்பி வரவழைப்பது தொந்தரவாக இருக்கிறது அதனால் எந்த நேரமும் அவர் இங்கே வருவதற்கு ஏற்பாடு செய்து விடுகிறேன் அவ்வளவுதானே உன் அன்னை மறைந்த பிறகு நீதானே என் சொத்து சுகம் எல்லாம் அதற்காகத்தானே உன்னை கணவன் வீட்டுக்கு கூட அனுப்பாமல் இங்கேயே வைத்திருக்கிறேன் என் கணவர் வீட்டுக்கு கட்டாயம் போக வேண்டும் அப்பா பதிவாழும் இடம் தானே பத்னிக்கும் இடம் கணவர் அங்கே மனைவி இங்கே இப்படி இருந்தால் அங்குள்ளவர்கள் தான் என்ன நினைப்பார்கள் கணவருக்கு என்னதான் தாய் தந்தை இருந்தாலும் தாரத்தை போல பணிவிட செய்ய முடியுமா ஆகட்டும் அம்மா சீக்கிரம் அனுப்பிச்சு வைக்கிறேன் பிரேமா அத்தா சுந்தராங்கதனா வணக்கம் இப்போதான் உன்னை பற்றி பிரசங்கம் செய்து கொண்டிருந்தால் பிரேமா ஏனத்தா என்னை பற்றிய நினைவே உங்களுக்கு இல்லையா நினைவில்லை என்றால் நேரில் வருவேனா ஆமா பேசுவதில் தான் நீங்கள் பெயர் பெற்றவராயிற்று வாருங்கள் சலாம் சர்க்கார் சலாம் சலாம் இவர் ஒரு பெரிய பட்டிஜவுளி வியாபாரி அற்புதமான ஆடை அணிகளுக்கு பிரசித்தி பெற்றவர் இதோ இது கூட இவர் கொடுத்த பட்டு தான் ஜிஹா படே படையே சர்க்கார்க்கெல்லாம் நம்மள்கிட்ட பட்டு தபி கொடுக்கறாங்க வேண்டாம் நல்லா சைத்தான் காமன் சோந்தாயா சைத்தான் அரே ஓ பச்சா அரே பட்ச அரே நம்ம பச்சா சொல்றேன் நிம்மள தூண்டு ஊக்டிங்களா

தம்பி லட்சுமணா அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அதை விட்டுட்டு மதிவான மறப்பேனா தான் ஏழு எட்டு மாதங்களாக எட்டி கூட பார்க்கவில்லை அப்படி நினைக்காதே தோழா அரசாங்க அலுவல்களை நீதான் சுமந்து கொண்டிருந்தாயா ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் என்பதை நிரூபித்து காட்டுகிறாய் நண்பா இது தேவையார் உண்மையிலேயே பொருளாதார அபிவிருத்திக்கானவைகளை புரிந்து கொள்ளவே புறப்பட்டேன் உன்னிடமும் விபரத்தை கூறி விடைபெற்று போகலாம் என்று வந்தேன் ஆனால் ஒன்று சென்று வந்தால் அலாதி பெருமை உண்டு என்பதற்காக வெளிநாடு போய் வந்தும் சில மேதாவிகள் இருக்கிறார்களே அவர்களை போல் வீராப்புக்கு வேட்டையாடும் வீணன் என்று நினைக்கிறாயா என்னை ஏன் எழுந்து விட்டாய் இல்லை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தை நான் சாதாரணமாக விரும்பவில்லை வருகிறேன் அடடா நல்ல நண்பர் எந்த நேரமும் நண்பர் தானா பேசாமல் அந்த நண்பரையே கல்யாணம் செய்து தானே? கோபம் கொள்ளாதே என் கோமலமே உன்னுடன் கொஞ்சம் புலாவத்தாலே ஓடி வந்தே ஏது, இதில் கூட கள்ளத்தனமா சரியான கைகாரிகள் தான் நீங்கள் நீ எதற்காக இங்கு வந்தாய் நீ எதற்காக இங்கு வந்தாய் இருமாப்புக்காரி உங்கள் கள்ளக்காதலை நிறைவேற்றுவதற்கு செய்த குள்ள நரி தந்திரமாயுது குல துரோகி பார்த்தாயா இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என்று எத்தனை தடவை சொன்னேன் கேட்டாயா நீங்கள் நினைப்பது தவறு விளையாட்டாக செய்ததை விபரீதமாக எண்ணி விடாதீர்கள் அப்பா விளையாட்டு காதல் விளையாட்டு தானே

எனக்கு இவ்வளவும் தெரிவித்தவன் இவன்தான் தான் மகாராஜா அப்படியான நிஜ பைத்தியம் இல்லையா இவன் இதற்காக இப்படி நடித்தாய் எந்த காரியத்துக்கும் காரணம் இருக்கும் என்ன காரணம் சொல்லிவிடு சொல்லித்தான் ஆக வேண்டுமா அற்பனே அனாவசியமாக பேசாதே உண்மையை சொல் நீ யார் உண்மையை சொன்னால் நான் ஒரு நடிகர் என்ன நடிகனா நாம் எல்லோருமே நடிகர்கள் தானே என்னடா உளறுகிறாய் ஒழுங்கான முறையில் சொல்கிறாயா இல்லையா உண்மையைத்தானே சொன்னேன் உலகம் ஒரு நாடக மேடை நாம் எல்லோரும் நடிகர்கள் தெரியுமாடா திமிரு பிடித்தவனே சமர்த்தாக பேசி தப்பிக்கவா நினைக்கிறாய் நீ இத்தனை நாள் ஏமாத்தி வந்ததற்கு தண்டனை என்ன தெரியுமா ஏமாற்றியது ஒரு பெரிய குற்றமா அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் குற்றவாளிகள் தானே உலகில் எந்த தொழிலில் எவரிடத்தில் ஏமாற்றி இல்லை பிச்சைக்காரன் முதல் பெரும் பணக்காரன் வரை ஏமாற்றுவது என்பது இயற்கை மகாராஜா இப்படி ஏகத்தளமாக பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா ஏற குறைய தெரியும் மகாராஜா தெரிந்திருந்த சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டும் அம்மணி வேதாந்தி போல் பேசினால் விட்டுவிடுவேன் போகிறாயா ஏன் இந்த பிடிவாதோ தயவு செய்து உண்மை சொல்லிவிடு மன்னிப்பு கிடைக்கும் மன்னிப்பதா அதுதானே உங்களால் முடியாது முடியாதா நிச்சயமாக முடியாது நான் நாடோடியாக தெரிந்த நான் மாமனாரால் குற்றம் சாட்டப்பட்ட மருமகன் சுந்தரபுரி இளவரசன் சுந்தராங்கதன் சுந்தராங்கதனா ஏற்கனவே ராஜதிரோக குற்றம் சாட்டப்பட்டவன் அல்லவா பேங்க் இவனை கைது செய்து இப்பொழுது அனுப்பிவிடுங்கள் வேண்டாம் அப்பா தயவு செய்து மன்னித்து விடுங்கள் மன்னிப்பதா அரசாங்கத்தையே அவமதிக்கும் முறையில் அப்பாவி போல் நடித்த அகந்திக்காரனை மன்னிப்பதா அது மட்டும் நடக்காது அதற்கு சட்டமும் இடம் கொடுக்காது சட்டமும் திட்டமும் நம்மால் வகுக்கப்பட்டதானே நீங்கள் மனது வைத்தா மாற்றி அமைக்க முடியாதா அப்பா என்ன சொன்னாய் அறிவு கட்டவளே எங்கிருந்தோ வந்தவனுக்கு இவ்வளவு தூரம் பறிந்து பேசுகிறாய் எங்கிருந்தோ வந்தவர் ஆனால் எனக்காகவே பிறந்தவள் அவரை பார்த்த அன்றைக்கு மனதை பறிகொடுத்து விட்டேன் அப்பா அப்படியா மல்லிகா எல்லோரும் சேர்ந்துதான் இந்த அப்பாவி நாடகத்தை அரங்கேற்றம் செய்தீர்களோ மன்னிக்க வேண்டும் மகாராஜா இந்த வகையில் நான் இருதலை கொள்ளி எறும்பு அப்பா உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன் கட்டாயம் அவரை விடுதலை செய்யத்தான் வேண்டும் உங்கள் மகளின் வாழ்க்கையை நினைத்தால் அவரை மன்னித்து விடுங்கள் இல்லையே என் உள்ளம் கொலையட்டம் ஒருவனை காதலித்த குற்றத்துக்கு அனுபவிக்கத்தான் வேண்டும் என்ற தண்டனை கொண்டு வந்த அப்பா அப்பா அட கடவுள நீ உயிரோட தான் இருக்கியா வெண்ண திரண்டு வரும்போது தாய உடச்சுட்டானே தத்திரம் புடிச்ச அப்ப இது தகுமா இது முறையா இது தருமன் தானா அட சண்டாள பாடி எனக்கு அப்பனா நீ அகாலத்துல உசுர வாங்குற அநியாய எமனா வந்து வாக்கியே அட ஏங்க நீ புலம்புற வா போலாம் எங்கையா கூப்பிடுறீங்க எங்கையா கல்யாணம் இடைக்கு கல்யாணமா எனக்கா உண்மையாகவா தான் அங்க எல்லாம் தயாரா இருக்கு மாப்பிளைய கூட்டிட்டு வர சொன்னாரு மகாராஜா அவர்ல மனுஷன் உண்மையான காதலுக்கு அழிவில்லை தெரியாவலா சொல்றாங்க அடே அயோக்கிய கல்யாணம் ஆக போகுது உடனே ராஜாவாக போறேன் அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அப்புறம் வாங்க வாங்க மாதவி என்ன பிடிவாத

அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டார் அவரை மணப்பதில் உங்களுக்கு தடையதும் இருக்காது நிச்சயமாக இருக்க முடியாது அப்போது விசாரணைக்கு என்னையும் அழைத்து போங்களப்பா உங்கள் மகளின் இந்த வேண்டுகோளுக்கு நீங்கள் அவசியம் இணங்கத்தான் வேண்டும் சரி சரி வா இந்த சுவர்ணபுரி மகாராஜனை கொன்று நாட்டை கவர சதி செய்தது முதல் குற்றச்சாட்டு சதிக்கு உடந்தையாக இருக்க மறுத்த மனைவியை கொல்ல முயன்றது இரண்டாவது குற்றச்சாட்டு இதற்கு நீர் என்ன சொல்கிறேன் இந்த குற்றச்சாட்டுக்களை நான் ஒப்புக்கொள்ள மறுக்கிறேன் மாப்பிள்ளை மாமனார் நாட்டை கவர காரணம் நாடற்ற நாடோடியா இல்லை வீடத்த வெறும் பரதேசியா எத்தனையோ நாடுகளை வென்ற எனக்கு இன்னும் ஓர் நாடு வேண்டுமென்றால் அதற்கு பத்தினியின் பக்கத்துணையா வேண்டும் சிறுநரியின் உதவி சிங்கத்திற்கு தேவையா அமைச்சரே உமது மாரிச்சவாதம் இங்கு யாரையும் தந்தையால் கடத்தப்பட்ட உமக்கு நாடு நாடு பிடிக்க சேனை ஏது சேனை திருட்ட செல்வம் ஏது சேர்ந்து சதி செய்ய இன்னொரு சீர்கட்ட மூலையது அதனால் மதிக்கட்ட சதிக்கு சதியிடமே சகாயம் தெரிந்தது என்று நான் சொல்லுகிறேன் பிறந்த குடிக்கு கொள்ளி வைப்பவள் என் பிரேமா அல்ல என்பதை இந்த பதவி அறிவான் தந்தை மட்டுமல்ல விருப்பி தொழினாலே உண்மை காரணம் அது என் சொந்த விஷயம் நீர் என் அருமையை ஒழிந்து கொண்டிருந்தது நடித்தது அவைகளும் சொந்த விஷயங்கள் வாசல் செய்தார் அதற்கு பதில் சொல்போது அதுதான் என் சொந்த விஷயம் என்று சொன்னேனே வெளியிட முடியாத ரகசியமோ இல்லை வெட்க யாருக்கு உமக்கு எனக்கு இந்த நாட்டிற்கு உண்மத்தம் பிடித்தவனை என்ன உணர்கிறார் மல்லாந்து படுத்து உமிழ்ந்தால் எச்சில் மார் மீதுதானே விழும் என்று பார்த்தேன் இப்போது வெட்க வெளிப்படுத்து என்று என்னை வற்புறுத்துகிறீர்கள் கேளும் சொல்லுகிறேன் மாசுண்டாலும் அது மகள் கைப்பிடித்த கணவனை வஞ்சித்தாள் பரபுருஷனுடன் கொஞ்சி குழாவினான் தன்மானத்தை மட்டுமின்றி எல்லோர் மானத்தையும் அண்ணாக்கி விட்டார் என்ன நெஞ்செழுத்தும் எல்லை நிலையை இவனை இப்பொழுதே வெட்டி எடுகிறேன் உரிமை மகாராஜா கற்பு கட்டவள் உமது மனைவி என்கிறீரே அப்பொழுதே நீர் ஏன் அதை வெளியிடவில்லை இந்த ஆவாசத்தை நான் யாரிடம் முறையிடுவேன் இதற்கு சாட்சியங்கள் முதல் சாட்சி எனது தோழன் மதிவானன் அவன் இங்கு இல்லை இரண்டாவது சாட்சி தெய்வம் அது இங்கு வராது மூன்றாவது சாட்சி நேரே பார்த்த என் கண்கள் ஒழுங்காக ஆதாரம் காட்ட முடியாத ஒரு அயோக்கியனின் அவாண்டத்தை யார்தான் நம்ப முடியும் சந்தர்ப்பத்தில் சதியாலும் சூழ்நிலையில் சூதாலும் சரியான ஆதாரம் காட்ட முடியாவிட்டால் நீயும் பொய்யாது வேண்டியது தானா சந்தர்ப்பம் சூழ்நிலை இரண்டும் சந்தர்ப்பவாதிகளின் சாகச சூற்கள் மர நீக்கி அறம் காப்புகன் என்றோ மன்னன் ஒளிகாலும் எனக்கு தெரியாதே கொல்லன் பேச்சில் மயங்கி பூம்புகாரின் மடிகளை கொண்ட பொறுப்ப பாண்டியன் தானோ நீரும் செய்த தவறுகளை மறைக்க மனைவிக்கு விபகாரப்பட்ட சரித்திரம் கண்டிராத சரி சபையோர்களே சொல்லுங்கள் இவன் குற்றவாளியா இல்லையா குற்றவாளி நான் குற்றவாளி நாகம் கட்டிய நஞ்சை மாணிக்கம் என்று மதித்து கூத்தாடி நடுநிலைமை தவறுவதா நாயகன் மாண்பு மனித சதையை ருசி பார்க்கும் கழுகு கூட்டத்துடன் மன்னனும் சேர்ந்து ஹீங்கரிப்பதா நேர்மை நீதியை தீர்குலைப்பதற்கா சிங்காதனம் சத்தியத்தை சாய்ப்பதற்கா செங்கோல் தர்மத்தை வைப்பதற்கா தலைமுடி உண்மையை நீதினங்களை தாழ்வான மகளுக்காக வெட்கப்படாமல் விருது பேசும் வீணனே உன்னைத்தான் கேட்கிறேன் நீ ஒரு வேந்தனா கண்டால அதிகாரிக்கு சாமர வீசி சுயநலம் கருதி சூட்சமத்தை ஆராய மறுத்து அராஜகத்துக்கு தூபம் போட்டு வடமைக்கு மங்களம் பாட நினைக்கும் மாமிச பிண்டங்களே தான் நீங்களெல்லாம் மந்திரிகளா அக்கிரமக்காரன் மகிழ போட தாளம்போட செல்வ சீமான்களே உங்களை பெண்களா நியாயங்களை நிறுத்தி பார்ப்பதல்லவா நீதி வேந்தர் தலைமை அதற்கு உதவியாக இருப்பதல்லவா அமைச்சரின் தர்மம் இவர்கள் இருவரும் கடலில் தவறாமல் பார்த்துக் கொள்வதல்லவா பிரபுக்களின் பாங்கு அதற்கு பதிலாக இங்கு என்ன நடக்கிறது கவனத்திற்கு கட்டியம் அகந்தை காலவட்டம் பகல் வேஷத்திற்கு பாராட்டு சத்தியத்திற்கு அடியுங்கள் அற்பர்களே நன்றாக அடியுங்கள் அபராதமே சீகரியாத ஒருவரின் ஆயுளை முடித்து ஆலசியம் காட்டாதீர்கள் நீதியை மிதித்து அநீதிக்கு கொடியேற்றி கோர நடத்தம் ஆடுங்கள் ரத்தத்தால் பிரேமாவுக்கு அபிஷேகம் செய்யுங்கள் நடக்கட்டும் உங்கள் நாசவேலை மகிழட்டும் மன்னன் மண்ணில் உருளும் என் தலையை கொண்டாடி மகிழட்டும் மன்னன் என்பவர் தெய்வம் பொறுக்குமா உங்கள் திருக்கூற்றை போதும் நிறுத்து ராஜ துரோகம் செய்ததோடு அல்லாமல் மனச்சாட்சியற்று மலை மீதும் பயிஷாட்டி துடுக்கான பேச்சாலும் துந்தரமான நடிப்பாலும் இச்சபையை ஏமாத்த முயன்ற இந்த மானங்கட்டவன் மலை ஊற்றிலிருந்து தலைவிழா உருப்பித் தள்ளி விடுங்க பொருங்கல் மகாராஜா பொருங்கல் பழத்தை திருடி தின்னவன் ஒருவன் இருக்க பழத்தோட்டத்துக்கு உடையவனா தண்டிப்பது நிலவராதி இளவரசர் சாரே பகவான் கட்டோகையா ஓஹோ நம்மகராம் சேக்சு ஹேமதராசத்தின் கதாநாயகன் மகராஜ் நமஸ்தே மகாராஜ் நம்மளுக்கு கெல்பி நஹி மஹராஜ் கெல்பி நகை तो नमने नमने तो रो। वो, वो रो। रो। की बात सुनना मन था नंबर दो वो तो ना पता नंबर के नजर छोड़ा महाराज नमस्ते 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 नंबर की कोई छोड़ रहा है महाराज महाराज इलेवर्सी की नंबर सुनना कितने प्रश्न की तो हम सैया दे सैया सुनना केकले मगरा आज केकले केकले के केकले महाराज अरे तुझे इधर के निकले चुमा निकले सुलो सुलो महाराज तो आला करियो तो आला करियो महाराज तो की तो की बोलो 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 इंद्रजी உண்மைதான் மகாராஜா வேண்டா இந்த விளையாட்டுன்னு அப்பவே சொன்ன இளவரசி கேட்கல போதும் போதும் இந்த போட்டி சிறையில் அடைத்து வையுங்கள் சிறையில் அடைங்க குலப்பெருமையை ஒரு கணக்கு குலைத்து விட்டாய் நம்பிய என்னை அடியோடு நாசமாக்கி விட்டாய் அடி நயவஞ்சகி துரோகி சிராதகி இவளை சுண்ணாம்புக்கார வாயில் வைத்து சுட்டு விடுங்கள் அதற்கு அவசியம் இல்லையப்பா என் மோதிரத்தின் விஷம் இப்போதே அதன் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டது நீ இறப்பதே மேல் உண்மை எட்டிய இனிய கனி என்று எடுத்துண்டவள் எப்படி உயிர் வாழ முடியும் தனலை தாமரை என்று நினைத்து தலையில் வைத்துக் கொண்டதின் பிறகு தப்புவதங்கே அளவற்ற பாசம் வைத்தீர்கள் நானும் உங்களை மோசம் தான் செய்தேன் மனதை அடக்க வகையற்று மதிகட்டி மானம் விழுந்தேன் எல்லாருக்கும் கல்லியாய் ஏழு தப்பும் இங்கிருந்து மறையப் போகிறேன் நீ அந்த ஒரு தவறை மறைக்க தவறு மேல் தவறு செய்தேன் கபட நாடகம் ஆடுதல் கருணை இல்லாதிருக்கிறது கண்மூடித்தனமாக நடத்த இவற்றில் கைதேர்ந்த கள்ளியாகிவிட்டேன் கொள்ளி வைக்க மாட்டாள் சொன்னீர்கள் ஆனால் உங்கள் என்றுமே அழையாது பெரும் கொள்ளியை தான் போகிறேன் அப்பா இந்த தூர்த்தையும் மன்னித்து மறந்து அப்பா, இப்படி அழைக்க எனக்கு உரிமை இல்லை ஆனாலும் ஆண்டவன் ஆண்டவனின் தண்டனையை அனுபவிக்க போ இந்த பாதையை மன்னித்து மாதவியை மணந்து